தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். சேசுவின் திரு இருதயத்திற்கு ஒவ்வொரு நாளையும் ஒப்புக் கொடுக்கும் ஜெபம். சேசுவின் மதுரமான திரு இருதயமே, இன்றைய எனது சிந்தனை, சொல், செயல், துன்பங்கள் அனைத்தையும் உமது பேறு பலன்களோடு ஒன்றித்து எனது பாவங்களுக்கு பரிகாரமாகவும் திருச்சபையினுடைய தேவைகளுக்காகவும் திருச்சபை தருகிற ஞான பலன்களை அடையவும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் வியாதிக்காரர் மற்றும் அவஸ்தையில் உள்ளோர் தேறுதலுக்காகவும் உத்திரிக ஸ்தலத்தில் துன்புறும் பரிசுத்த ஆன்மாக்கள் ஆறுதல் அடையவும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். மகா பரிசுத்த கன்னியே, கிறிஸ்தவர்களின் சகாயமே, என்னை சேசுவின் திரு இருதயத்தின் நேசனாக்கி அருளும். ஆமென். கிறிஸ்தவர்களின் சகாயமான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.